எலிசா செய்த காரியம், எலியாவை பின்தொடர்ந்தான். சொல்லுங்க, யாரை பின்தொடர்றான்? சொல்லுங்க, யாரை பின்தொடர்றான்? இப்ப நான் கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. நம்ம யாரை பின்தொடரணும்? ஆமா, ஒன்னு ரெண்டு பேர் சொல்றாங்க, யாரை தொடரணும்? பாஸ்டரை தொடரணும்னு சொல்லாதீங்க. இந்த காலத்துல எந்த பாஸ்டரும் கேரண்டியா தெரியல. ஏன்னா இப்ப எல்லாரும் பைக்கில் எல்லாம் போட்டுக்கிறாங்க, இயேசுவை நம்பு பாஸ்டரை அப்படி ஆகி போன காலம். ஏன்னா எப்படின்னே தெரியல, இன்னைக்கு ரொம்ப கொடிய காலத்துல இருக்கும். அதனால எப்ப நீங்க யாரை மட்டுமே நம்புங்க. நானே சொல்றேன், யாரை மட்டுமே நம்புங்க, அவரோட வழிச்சுவடுகளே நம்பி நீங்க போங்க, அவர் காட்டுற பாதையிலே போங்க. ஆமா, எலியா எலிசா எப்படிப்பட்ட அர்ப்பணம் உள்ளவன்னா, தம்பி ரொம்ப டயர்டா இருக்கியே, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்க. No sir. தம்பி உன் முகம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு, இன்னைக்கு நீ ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வா. No sir. தம்பி ஏழு வருஷமா லீவே எடுக்காம வேலை செய்யறப்பா, ஒரு ரெண்டு நாள் அப்பா அம்மாவை பார்த்துட்டு வாப்பா. No sir. ஹே, என்னைய கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுறா. ரெஸ்ட் எடுக்க சார், பக்கத்துல நானும் ரெஸ்ட் எடுக்கிறேன். இங்க எத்தனை தம்பி மாதிரி டெய்லி ஒரு தடவை சபைக்கு வந்துட்டு போறீங்க? எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இந்த சபையை கட்டணும். இனி அடுத்த வாரம் மட்டும் எல்லாரும் ஒரு நாள் வருவாங்க, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன். பைபிளை கொஞ்சம் படிங்கய்யா, பைபிளை கொஞ்சம் படிங்க. நான் படிக்கிறேன் கேளுங்க, நீங்க சொல்ல சொல்ல கேளுங்க. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் வாசிங்க. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதா சாரி ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிங்க, வேகமா வாசிங்க. ஆ ஆ
கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ள போகிற போது எலியா எலிசாவோட கூட கில்காலிலிருந்து புறப்பட்டு போனான்.
ஆ ஆ இவங்க போன தூரமெல்லாம் ரொம்ப தூரம், சும்மா டக்கு டக்குன்னு போட்டிருக்கு, மெட்ராஸ் மதுரை மாதிரி. இப்ப கில்கால், கில்காலுக்கு கில்காலிலிருந்து கிளம்புறாங்க, புறப்பட்டு போனான்.
எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்றான்.
ஆ ஆ அவர் சொல்றாரு, பெத்தேல் வர போயிட்டு வரேன்ப்பா, நீ இன்னைக்கு ரெஸ்ட் எடு, பாவம் தானே, நீ கொஞ்சம் டயர்டா இருப்ப, வரவே நான் ஃபாஸ்டிங் பிரேயருக்கு இரு, நான் வருவேன். இன்னைக்கு நீ கொஞ்சம் டயர்டா இருப்ப, அதிகாலை ஜெபத்துக்கு வர வேணாம், நான் வருவேன். இங்க என்ன சொல்றாரு பாருங்க, நீ பெத்தேல் மட்டும் போக என்னை அனுப்புகிறார்.
அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று
அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று.
கர்த்தரின் ஜீவனையும்
ஆண்டவர் ஜீவனையே வச்சு பேசுறான். ஆண்டவர் ஜீவனை எடுக்க முடியுமா? அவருக்கு ஜீவன் போகும்னா நான் உம்மை விட்டு போவேன். அவர் ஆதியும் அந்தமுமானவர், அவர் என்றென்றும் வாழ்கிறவர், அவருடைய அவருடைய வாழ்க்கை அவருக்கு முடிவே இல்லை. கர்த்தருடைய ஜீவனையும்
உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்படியே இருவரும் பெத்தேலுக்கு போனார்கள்.
அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பெத்தேலில் இருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர்
பெத்தேலில் இருந்த பாருங்க, உடனே பெத்தேலில் இருக்கிற தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர் எலிசாவினிடத்தில் வந்து,
எலிசாவினிடத்தில் வந்து, இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாய் இருக்கிற
உன் ஹெட் ஆஃப் the department, உன் தலைமை எலியாவை
உன் எஜமானனை உன்னை விட்டு எடுத்துக்கொள்வார் என்பது உனக்கு தெரியுமா என்றார்கள்.
உன் எஜமானை
அதற்கு அவன், எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்றான்.
அப்ப தெரிஞ்சுதான் பின்னாடி போறான். இன்னைக்கு எலிசா எலியா எடுத்துக்கொள்ளப்பட போறாருன்னு தெரிஞ்சுதான் பின்னாடி போறான். எலியா மாதிரி இயேசுவ பின்னாடியே தொடர்ந்து போனா ஒரு நாள் எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட மாதிரியே நீங்களும் எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. இயேசுவினுடைய அடிச்சுவடுகள் மாறாம போகணும், அப்படியே பின்னாடியே போகணும். அவரே நீ போன்னு சொன்னா கூட அவரை விடக்கூடாது. உம்மை விட மாட்டேன் ஆண்டவரே, என்ன வந்தாலும் விட மாட்டேன், உயிரே போனாலும் விட மாட்டேன். யாராவது சொல்லுவாங்களா இன்னைக்கு சர்ச்சுக்கு போவேணாம், வீட்டுல இருந்துரும். ஆமால உடம்பு ஒரு மாதிரியா இருக்குல்ல, இருந்துரும். இன்னைக்கு வேலைக்கு கூப்பிடுறாங்கல்ல, போயிரும். இன்னைக்கு நிறைய பேரு ஆண்டவரை விட்டுறதுக்கு காரணம் தேடுறான், ஏதோ கிடைக்குதுன்னு சொல்றான். அவன் விட்டுட்டு வந்தவன் ஆனபடினால அவன் விடுறதில்லை. சரி, பெத்தேல் தீர்க்கதரிசி சொல்றான். அதுக்கடுத்து பாருங்க நாலாம் வசனத்துல,
பின்பு எலியா அவனை நோக்கி, எலிசாவே, நீ இங்கே இரு,
பாருங்க, கில்கால்ல இருந்து பெத்தேலுக்கு வந்து, பெத்தேல்ல இருந்து எரிகோக்கு வந்து, இதெல்லாம் இஸ்ரவேல்ல எத்தனை வருஷம் நடந்த சம்பவம். சக்கு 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 சக்குன்னு மாறிக்கிட்டே இருக்காங்க. வந்து
கர்த்தர் என்னை எரிகோ மட்டும் போக அனுப்புகிறார் என்றான்.
எரிகோ மட்டும் போக அனுப்புகிறார் என்றான்.
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று
நான் விட மாட்டேன்ப்பா. எவன் ஒருத்தன் ஆண்டவரை இப்படி பின்தொடர்றானோ அவனுடைய வாழ்க்கையில தேவன் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. அவன் எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல ஈர்ப்பும் வாஞ்சையும் விருப்பமும் இருந்தா இப்படி தொடர்வான்னு நீங்க பாத்துக்கிறீங்க. பின்னாலே போறான், விடவே மாட்டேங்கிறான். இப்ப என்ன சொல்றான்? எரிகோ மட்டும் போக அனுப்புகிறார் என்றான். அதற்கு அவன்
நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
என்றான்.
அப்படி அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள்.
அஞ்சாம் வசனம்.
எரிகோவில் இருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர்
இவங்க எல்லாம் கரெக்டா வந்துடுறாங்களே. பெத்தேல்ல இருந்து கொஞ்சம் பேர் வந்து அவன்கிட்ட சொல்றாங்க, இங்கேயும் இவன் வந்துடுறாங்க. இந்த குரூப் வந்து சொல்றாங்க இன்றைக்கு
எலிசாவிடத்தில் வந்து, இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாய் இருக்கிற உன் எஜமான எஜமானை உன்னை விட்டு எடுத்துக்கொள்வார் என்பது உனக்கு தெரியுமா என்று அவனை கேட்டார்கள்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சும்மா இருங்கய்யா.
அதற்கு அவன், எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்றான்.
நீங்க என்னைக்காவது உங்க சொந்தக்காரன்ட்ட சும்மா இருடா, நான் சர்ச்சுக்கு போகணும், சும்மா இரு, நான் ஆண்டவருக்காக வாழணும் சொல்லியிருக்கீங்களா? தீர்க்கதரிசிகளின் புத்திரர் சொல்றான், எலியாவோட போகாத, நீ இரு. அவன் சொல்றான் சும்மா இருயா, யோர்தானை தாண்டி போனாலும் நான் அவரோடு போவேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. யோர்தானை தாண்டி போனாலும் நான் போய்கொண்டே இருப்பேன். எலியாவின் தேவன் நம் தேவன். அதான் யோர்தானை தாண்டறதுக்கு ரெடி ஆகி யோர்தான்ல தன்னுடைய சால்வை அடித்து முன்னே போகிறார். எட்டாம் வசனம், ஒன்பதாம் வசனம், பத்தாம் வசனம் வாசிங்க. ஆ ஆ ஆ ஆ எனக்கு யோசுவா புத்தகத்துல ஒரு ஜாதி யோர்தானை கடந்து போனதெல்லாம் எனக்கு பெருசா தெரியல.
அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீர் அடித்தான். அது இருபக்கமாக பிரிந்தது.
ரெண்டு பேருக்காக பிளந்தது எனக்கு பெருசா தெரியல. ஒத்த மனுஷனுக்காக யோர்தான் பிளந்ததுதான் பெருசா தெரிஞ்சிச்சு. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆமா, பக்கத்துல இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, உங்க ஒரு ஆளுக்காக கர்த்தர் அற்புதம் செய்வாரு, உங்க ஒரு ஆளுக்காக கர்த்தர் செயல்படுவாரு. நீ ஒருத்தனுக்காக கர்த்தர் செய்வாரு, ஒருத்தனுக்காக செய்வாரு. அவர் படைச்ச யோர்தான் ஒருத்தனுக்காக வழிவிடும். எந்த பெத்தேல் தீர்க்கதரிசி பார்த்தானோ, எந்த எரிகோ தீர்க்கதரிசி பார்த்தானோ, அந்த யோர்தான்ல நடந்து வரும்போது பாப்பா அர்ப்பணம் வேணும்யா. நீ உள்ளுக்குள்ள ஒரு பிரதிஷ்டை இருக்கணும். எவ்வளவு பணம் கிடைச்சாலும் இயேசு விடமாட்டேன், எவ்வளவு கிடைச்சாலும் விடமாட்டேன், எத்தனை கோடி கொடுத்தாலும் விடமாட்டேன். எனக்கு அவர் தர்ற நித்திய ஜீவனையும் ஆயிரம் வருஷ வாழ்வையும் நிலையில்லா நிலையில்லா நிலையில்லாத அந்த வாழ்க்கை, நிலையான அந்த வாழ்க்கையும் அந்த பெரிய சந்தோஷத்தையும் எந்த மனுஷனும் நமக்கு தர முடியாது. சொல்லுங்க, தர முடியாது. ஆமா, அதனால ஆண்டவரை விட மாட்டேன். அதிகாலை ஜெபம் இன்னைக்கு எத்தனை பேரு எத்தனை பேர் அட்டண்டன்ஸ் போட்டீங்க? வீட்டில் பயப்படாதீங்க, ஜெபம் பண்ணீங்களா? அல்லேலூயா. பின்னாடிலாம் ஒண்ணுமே இல்லை, விடுகிறது இல்லை. எல்லாரும் சொல்லுங்க. தூக்கம் நல்லா தான் இருக்கும். காலை தூக்கம் கனவுகளோடு இருக்கும். காலை தூக்கம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். ஆனா விடுகிறது இல்லை. பிரதிஷ்டை. நான் எப்படி இந்த தூக்கத்தை காலையில மிஸ் பண்ண நினைச்சேன்னா, ஊர்களுக்கெல்லாம் போகும்போது அதிகமாக காலையில எந்திரிச்சிருவோம். எல்லா நாளும் எந்திரிச்சிட்டு தான் இருக்கோம். ஊருக்கு போகும்போது அந்த மிலிட்ரிக்கு போறவங்க காலையில மூணு மணிக்கு ஓடுவாங்களா, பனியில ஓடுவாங்களா? இந்த சின்ன சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவன் இவ்வளவு மெனக்கெடுவான்னா, அவருக்கு வேலை பார்க்குற நாங்க எவ்வளவு மெனக்கெடணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நம்ம தூங்கலாமா? நம்ம தூங்கலாமா? காலையில உனக்கு சகலத்தையும் வச்சிருக்கேன். எல்லாம் லெகுவா கிடைக்காதுப்பா. அஸ்திபார் லெகுவா வாங்கினவங்ககிட்ட போய் இன்னைக்கு கேளுங்க, எங்க எங்க உங்க ஆசீர்வாதம்லாம் எங்கன்னு கேளுங்க. ஆனா பசி பட்னிலையும் தேவன் நடத்தின சீனாய் மலையிலையும் நடந்து வந்தவன கொஞ்சம் கேட்டுப்பாரியா, கொஞ்சம் கேட்டுப்பாரு, கேட்டுப்பாரு. வாழ்க்கையின் யதார்த்த நிலப்பரம். இந்த வாழ்க்கை தேவன் கொடுத்த அற்புதமான கொடை.
முதல்ல தன்னுடையதை எல்லாம் அழித்து விட்டு வந்தான். ரெண்டாவது ஒரு காரியத்தை அவன் ரெண்டு ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் நான் முடிக்கணும், நேரம் வந்துருச்சு. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ஒன்னு வாசிங்க.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள்.
இதுக்குதான் உங்களை அழைச்சிட்டு வந்திருக்காரா? எதுக்கு?
ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு.
ஏனெனில் எலியாவோட போறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. தீர்க்கதரிசியா சொல்லுவான், நீ ஏன் போறேன்னு. பக்கத்துல இருக்க கிறிஸ்தவனே சொல்லுவான், ஏன் போற, என்ன எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் போகணுமா, நாங்க உங்க பக்கத்து வீடு தானே. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு போனா பத்தாதா? இதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவ உங்களுக்காக பாடுபட்டு
நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
அப்படியே கிறிஸ்து நடந்து போன சிலுவை வழியா நீங்களும் நானும் பரலோகத்துக்கு போக போறோம். சத்தமா ஆமென் சொல்லுங்க. அந்த பாடு இங்க யாருக்காவது பாடு இருக்குன்னா தொடர்ந்து போ. அவர் அனுமதிக்காத பாடுவோம் வாழ்க்கையில இல்ல. அவருக்கு தெரியாத வியாதி இல்ல, அவருக்கு தெரியாத பிரச்சனை இல்ல, அவருக்கு தெரியாத கண்ணீர் இல்ல. ஆமா, விடாத, இயேசுவை விட்டுறாத, உயிரே போனாலும் விட்டுறாத. ஆமா, இயேசுவின் பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே போக துணிந்தே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். எல்லாரும் பாடுங்க. உலகம் என் பின்னே, சிலுவை
என் முன்னே,
உலகம் என் பின்னே,
சிலுவை என் முன்னே,
உலகம் என் பின்னே,
சிலுவை என் முன்னே,
பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். கஷ்டம் என் இன்பம், நஷ்டம் என் லாபம், கஷ்டம் என் இன்பம்,
நஷ்டம் என் லாபம்,
கஷ்டம் என் இன்பம், நஷ்டம் என் லாபம். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோ. அவருக்காக பாடுபடும் போது கஷ்டம்னே நினைக்க கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. பல நேரம் ஒரு ரூபா கூட இல்லாம கூட இருக்கும் ஊழியத்துல. ஆனா அது வலியா தெரிஞ்சதே இல்லைங்க. அது ஒண்ணும் கஷ்டமா தெரிஞ்சதே இல்லை. ஏன் தெரியுமா? அவர் நமக்காக பெருசா செஞ்சிருக்காரு. அது கூட பாத்தீங்கன்னா சில நேரம் அந்த அஞ்சு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஒரு ரூபாய் எடுத்துட்டு போய் கோயம்பேட்டில் கொடுத்தோம்னா அஞ்சு பர்சன்டேஜ் கமிஷன் கூட கொடுப்பாங்க.
அப்படி கூட ஒரு ஐநூறு ரூபாய் கிடைச்சிரும். ஏதோ அப்படி ரெண்டு நாள் சாப்பிட்றலாம். ஆனா அது வழி கிடையாது. அப்ப அதுக்காக எங்கேயோ நம்ம ஓடி போறதில்லை. அவர் நம்மளை அழைச்சாரு, அந்த பாதையில நடந்துகிட்டே இருக்கணும். அல்லேலூயா. எனக்கு இல்லைன்னு போய் யார்கிட்டயும் நின்றக்கூடாது. அவருடைய அடிச்சுவடு. முதல்ல மாட்டை வெட்டி சாப்பாடு கொடுத்துட்டு வர்றான். ரெண்டாவது எலியாவுடைய அடிச்சுவடு. என்ன நடந்துச்சு தெரியுமா? அடுத்த வசனத்தை வாசிங்க, ஒன்பதாம் வசனம், ரெண்டு ராஜாக்கள் ஒன்பது பத்து, ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது. ஆ. அவர்கள் அக்கறை பின்பு எலியா எலிசாவை நோக்கி,
அவர்கள் அக்கறை அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக் கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ
அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான்.
என்றால், ஆ
அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய்,
இவர் நல்ல பாஸ்டர் தானே, இருந்தாலும் எலியா இப்படி சொல்லியிருக்க கூடாது. ஏழு வருஷம் பின்னாடியே வந்து கை கழுவ தண்ணி ஊத்தனவனுக்கு ஒரு டபுள் போர்ஷன் ஆசீர்வாதம் கொடுத்தா என்ன? நம்ம பிள்ளைங்க நம்மளை விட நல்லா எழும்பி வர்றதை பார்க்கிற பாக்கியத்தை கத்தர் தரணும். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நல்லா அபிஷேகத்தோடு ஆராதனைகள் நடத்தி நிறைய பேர் சுகமாகிறத பார்க்கும்போது அதை விட என்னங்க சந்தோஷம் வேணும்? அதை விட என்ன சந்தோஷம் வேணும்? அதான் சொல்றேன். இங்க சொல்ற அரிதான, ஏன்பா மூத்த பிள்ளைக்கு ரெண்டு மடங்கு தானே? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஏ, மூத்த பிள்ளைக்கு சேஷ்ட புத்திர பாகம் தானே, அவனுக்கு ரெண்டு மடங்கு உரித்தானது தானே. இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் ஓவர் தான்ப்பா இல்லையா? கேட்டா கொடுக்க வேண்டியது தானே. ஆண்டவரே கொடுக்க ரெடி ஆயிட்டாரு. அரிதானதை கேட்டாய், ஆ
உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால்
ஆ அதுக்கு தானே வந்திருக்கோம், ஆ கிடைக்கும்.
உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்றான்.
ஆமா, அப்ப எங்க அப்பா சாகும்போது பக்கத்துல இருந்து பாக்குறதுக்கு ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். ஏன் சொல்றேன், ரெண்டு ஆசீர்வாதம் இருக்கு, ரெட்டிப்பான ஆசீர்வாதம். சில நேரம் சில நிமிடம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எலியா மேல போறான், நம்ம பின்னாடியே நின்றோம்னா அவங்க போட்ட விதையில ரெட்டிப்பான நன்மை நமக்கு கிடைக்கும். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சில நேரம் ரொம்ப ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஆனா அன்னைக்கு எனக்குமே தெரியாது. நல்ல வேளை அவர் உயிர் போகும்போது அந்த ரொம்ப நமக்கு ரொம்ப நமக்கு ரொம்ப நல்லது. ஏன் தெரியுமா? அபிஷேகம் எலியாட்ட இருந்து எலிசாவுக்கு போகும்போது ரெண்டு மடங்காகும். ஆனா எலியாவுக்கு குறையாது. கரங்களை தட்டி கைகளை கொடுத்து மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. மோசேட்ட இருந்து எழுபது பேருக்கு டிரான்ஸ்பர் ஆகும். ஆனா மோசேக்கு குறையாது. அதனால தான் ஒரு நல்ல தேவ மனுஷன் நம்மை விட பெரியவர்களை எழுப்பும் என்று ஜெபிக்கிறானே. ஆனா அதுக்கு எலியாவை விட எலிசாவா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எலியா எங்க போவானே தெரியாது, எலியா எப்ப முடிவெடுப்பானே தெரியாது, எலியா எப்படி குழப்புவானே தெரியாது, எலியா கில்கால்ல போவானான்னு தெரியாது. ஆனா இப்ப எலியா எடுத்து கொள்ளப்பட்டான். என்ன ரதம் வந்துச்சா? அக்கினி ரதம் வந்துச்சு. அப்படியே மேல போனான். மேல எலியா போயிட்டான், துண்டு கீழே வந்துருச்சு. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஆமா, வெயிட்டான பொருள் மேல போயிருச்சு, வெயிட் கம்மியான பொருள் சயின்ஸை கூட ஆண்டவர் உடைப்பாரு. ஒரு ஆமேன் சத்தமா சொல்லுங்க.
வெயிட்டான எலியா மேல, வெயிட் கம்மியான துண்டு கீழே. ஏன்னா துண்டுல தான் அந்த அபிஷேகம் இருந்துச்சு. எடுத்து அடிச்சான் பாருங்க. கேட்ட கேள்வியை பாத்தீங்களா? எலியாவின் தேவன் எங்கேன்னு சொல்லிட்டு அடிச்ச அடியில யோர்தான் பிளக்க யோர்தான்ல ஒத்தாளா நடந்து போனா. அல்லேலூயா. இதுதான் எலிசா செய்த பதினாறு அற்புதத்துல ஒரு அற்புதம். வேதாகமத்துல சொல்லுவாங்க எலியா ஏழு எலிசா பதினாலு. ஆனா இங்க எழுதப்பட்டதின்படி பார்த்தா சில அற்புதங்களை ரெண்ட ஒன்னாக்கி இருப்பாங்க. சூனேமியா வீட்டுல சூனேமியாவுக்கு குழந்தை கொடுத்தது ஒரு அற்புதம், குழந்தை உயிரோடு. இப்படி ரெண்ட ஒன்னாக்கி சிலர் எலியா ஏழு எலிசா பதினாலுன்னு சொல்லுவாங்க. சிலர் எலியா எட்டு எலிசா பதினாறுன்னு சொல்லுவாங்க. அந்த பதினாறு அற்புதத்துல முதல் அற்புதம் இந்த அற்புதம் தான்.